முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பு அப்படின்றது ரொம்பவே உறுதியான ஒரு கட்டமைப்பு. தமிழ்நாடு மருத்துவத்துறையால் முன்னெடுக்கக்கூடிய திட்டங்கள் நாட்டிற்கே முன்மாதிரியான திட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். பல மாநிலங்கள் பின்பற்ற நினைக்கக்கூடிய திட்டங்கள். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்களை தேடி மருத்துவம், மக்களுடைய வீடுகளுக்கே சென்று அவர்களுக்கான மருத்துவ சேவை கிடைக்க வாய்ப்பளிப்பதற்கான ஒரு திட்டம். இன்னொரு பக்கம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இந்த மாதிரியான பல தேவையான திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா மருத்துவத்துறையில பல்வேறு விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. இன்னைக்கு குறிப்பா ஆவடி மாநகராட்சியில விழுஞ்சியம் பாக்கத்துல அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருத்துவத்துறையால் கிடைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில முதல்ல நாம பார்க்க இருக்கிறோம்.
கலைஞர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆவடி தொகுதி ஏறக்குறைய 4,38,000 வாக்குகளை உள்ளடங்கிய தொகுதி. 7.5 லட்சத்துக்கு மேலே வாழக்கூடிய பகுதி. ஆவடி ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லலாம். உண்ணும் உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற பேச்சால், நடையால், உடையால் அனைத்தும் மாறுபட்ட மக்கள், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வாழக்கூடிய மக்கள் வாழுகின்ற பகுதி ஆவடி பகுதி. காரணம், ஆவடியில் வந்து HF, OCF, CVD, CVRD, air force மற்றும் இன்ஜின் ஃபேக்ட்ரி, அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா மத்திய ரிசர்வ் போலீஸ், அதே போன்று சிறப்பு தமிழக சிறப்பு காவல்படை போன்ற மத்திய அரசு பாதுகாப்புத்துறையும் அதே போன்று மாநில அரசுக்கு தேவையான பாதுகாப்பு காவல்துறையும் இங்கே இருக்கின்ற பகுதி. ஆகவே கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் வாழக்கூடிய மக்கள் ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லக்கூடிய இடம் இது ஆவடி.
என் பேர் பெரியநாச்சி. நான் பக்கத்தில் திருவிக்கா தெருவுலேருந்து வரேன் சார். இந்த ஜிஹெச் இல்லைன்னா நாங்கள் கேஎம்சி தான் போய் அலையணும். குழந்தைய வச்சுட்டு போய் அலைய முடியாது. இங்கே ஜிஹெச் இருக்கிறது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார். பிளட் டெஸ்ட்டு எல்லாமே இங்கேயே எடுக்கிறாங்க. தடுப்பூசி போடணுமாலும் இங்கேயே போட்டுறாங்க. நாங்கள் வெளியில் அலைய வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த ஹாஸ்பிட்டல் கட்டி குறைஞ்சது ஒரு 20 வருஷமாக இது இந்த மக்களுடைய சேவைகளை பிரசவ பிரதான வந்து ஒரு வாழ்க்கையினுடைய அவசியம் வந்து பெண்களுடைய பிரசவம். அந்த பிரசவத்தை வந்து மிகவும் சிறப்பாக செய்கிறாங்க. லேபுனுடைய வசதி கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. கடந்த ஒரு 3 மாதமாக புதுசாக லேபு கட்டி எங்களுடைய மண்ணின் மைந்தர் ஆவடி மாண்புமிகு நாசர் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை வைத்தோம். அவர் துரிதமாக அவர் செயல்பட்டு லேப் அமைச்சு நவீன வசதிகள் கொண்ட லேப் அமைச்சு இப்போ மலேரியா, டெங்கு காய்ச்சல் போன்ற கொடிய விஷ ஜுரங்கள்லேருந்து எங்களை பாதுகாத்து லேபு மூலம் டெஸ்ட்டுகளை எடுத்து உடனுக்குடன் ரிசல்ட்டை வர வச்சு மருத்துவ வசதி செய்து உயிர்களை மீட்டு எடுக்கிறத மிகவும் சிறப்பாக செய்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவம், இப்போ வீடுகளுக்கே வந்து பிளட் டெஸ்ட்டு, ப்ரெஷர் டெஸ்ட்டு போன்ற இப்போ சிகிச்சைகளை செய்து மக்களை வந்து ரொம்ப காப்பாற்றுறாங்க. கொரோனா காலத்தில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு முகாம்களை வீடுதோறும் தெருக்கள் தோறும் அந்த முகாம்கள் நடத்தி கொரோனாவிலிருந்து இந்த பகுதியை மீட்டு எடுத்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ப்ளட் டெஸ்ட் வந்து வெளியே எடுக்க சொல்லுவாங்க. இப்போ இங்கேயே ஆஸ்பத்திரியிலே எடுக்கிறாங்க. அதேமாதிரி எல்லா டெஸ்ட்டுமே சுகருக்கு, அதுக்கு மாதிரி மஞ்சக்காமாலைக்கு எல்லாத்துக்குமே யூரின் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறாங்க. அதேமாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கேயே ஸ்கேன் எடுக்கிறாங்க. அப்புறம் மற்ற இதுக்கு வெளியே எங்கேயும் போகாமல் இந்த ஆஸ்பத்திரியில் எல்லாம் பார்க்குறாங்க.
நான் கேர்ள்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து திடீர்னு எமர்ஜென்சியாக ஹெல்ப் தேவைப்பட்டால் உடனே ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம். உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்து சொல்லுவாங்க, என்ன என்ன எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஸ்டூடெண்ட்டோட இதை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு ஆயின்மெண்ட் எதுனாலும் நாங்கள் டேப்லெட் எதுனாலும் எங்களுக்கு உடனே தேவைப்பட்டால் நாங்கள் இந்த ஆப்போசிட்டில் உள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து வாங்கிக்கிறோம். இப்போ நியூவாக வந்து லெபார்ட்ரி இந்த ஆய்வகங்கள் கொண்டு வந்திருக்கிறதுனால அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக எங்கள் முதலமைச்சருக்கும் எம்எல்ஏ சாருக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
என்னுடைய பெயர் தட்சிணாமூர்த்தி. இந்த ஆவடியில் பகுதியில் உள்ள ஹாஸ்பிட்டல் முன்ன ரொம்ப நலிவடைந்திருந்த இந்த ஹாஸ்பிட்டலை இன்றைக்கு நல்ல முறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு நல்ல முறையில் நடக்கின்றது. அதுக்கு அடுத்து நம்மளுடைய நாசர் அவர்கள் வந்த பிறகு இந்த மெடிக்கலுடைய வந்து எல்லாருக்கும் வெளியில் போயிருந்தாங்க. பிளட் டெஸ்ட்டு, எக்ஸ்ரே இதெல்லாம் வந்து வெளியில் போயிருந்த இதுவெல்லாம் நவீன முறையில் இப்போ கொண்டு வந்திருக்காரு.
வணக்கம், என் பேர் ஸ்ரீதர். சிட்டி பப்ளிக் ஹெல்த் லெபார்ட்டரியில் வந்து நான் லேப் டெக்னீஷியனாக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிபிஹெச்எல் லெபார்ட்டரியில் பார்த்தீங்கன்னா பயோகெமிஸ்ட்ரி மிஷின் இது 200 டெஸ்ட் பர் ஹவர் இது வந்து நமக்கு ரன் ஆகும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தைராய்டு டெஸ்ட், ப்ரொலாக்டின், மற்ற எல்லா ஹார்மோனல் டெஸ்ட்டும் நம்ம இங்கே பண்ணலாம். டெங்கு, லெப்டோ, ஸ்க்ரப் டைப்பஸ், மற்ற எல்லா டெஸ்ட்டும் நம்ம ஸ்பெஷல் டெஸ்ட் எல்லாமே வந்து அர்பனில் பண்ணாத எல்லா டெஸ்ட்டும் வந்து சிபிஹெச்எல் லெபார்ட்டரியில் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிபிஹெச்எல்லில் என்ன லெபார்ட்டரியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே தலைவர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இங்கே. இது வந்து முற்றிலும் இலவசமாக நமக்கு எல்லா பரிசோதனைகளும் இங்கே செய்கிறாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாம்பிள் அனுப்பிச்சு ஒரு 2-3 டேஸ் கிட்ட ஆகும். நம்ம டெங்கு கண்ட்ரோல் ஆக்டிவிட்டீஸில் பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பிள் அனுப்பிச்சு கொஞ்சம் 2-3 டேஸ் ஆகும்போது நம்ம பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு உடனே நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுனால பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சீக்கிரமாக அவங்க ஆரம்பித்து குழந்தைங்களுக்கு வந்து நல்ல இது பண்ணால் டெங்குலேருந்து சீக்கிரமாக ரெக்கவரியும் ஆகிடலாம். இன்ஃபெக்டிவ் டிசீஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து உடனே வந்து ரெக்கவரிங் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து தைராய்டெலாம் வந்து நம்ம வெளியே ரெஃபரல் லேபார்ட்டரிக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சிபிஹெச்எல் லேபார்ட்டரியிலே வந்து தைராய்டு எல்லாமே எல்லா டெஸ்ட்டும் நம்ம இங்கேயே பண்ணுறோம். இப்போ வந்து ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் வந்து பண்ணாத ஸ்பெஷல் டெஸ்ட் வந்து இங்கே சிபிஹெச்எல் லேபார்ட்டரிக்கு வந்து நமக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து நம்ம உடனே 2 to 3 hours அந்த ஒரு டேட் டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துருவோம் நாங்கள்.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகணுன்னா கூட நாங்கள் மெயின் ரோடு போனோம், ஆவடி போனோம், இல்லை அம்பத்தூர் போனோம். எங்களுக்கு ஆவடி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவான முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் எங்கள் மண்ணின் மைந்தன் அண்ணன் நாசர் அவர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று இங்கே ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காரு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. நாங்கள் எதுக்காக இருந்தாலும் ஆவடி அம்பத்தூருன்ட்டு எங்கள் தூரமாக தான் போனோம். இப்போ எங்களுக்கு இது வந்து ரொம்ப பயனாக இருக்குது. இங்கே வந்து ஒரு 1000 குடும்பம் இருக்குது. 1000 குடும்பத்துக்கும் ரொம்ப பயனாக இருக்குது இது.
இந்த சுகாதார மையத்தை பல ஆண்டு காலமாக இந்த காலனி குடியிருப்பு மக்கள் ஆவடி, அம்பத்தூர் மற்றும் திருவள்ளூர் ஏனைய பகுதிகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக போய் வந்துக்கிட்டு வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. இந்த விஷயத்தை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிட ஒரு கோரிக்கை மனுவாக கொடுத்தோம். அவர் முதலமைச்சர் ஐயாவோட இந்த மனுவை கொடுத்து இந்த காலனி வாழ் பகுதிக்கு ஒரு சுகாதார மையத்தை அமர்த்தி கொடுத்து ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 பேர் இங்கே மருத்துவம் பார்க்குறாங்க. அதிகப்படியாக முதியோர்கள் தான் வந்து மருத்துவம் பார்க்குறாங்க.
வணக்கம். இங்கே 12 சேவைகள் செய்யப்படுகிறது. முதல் வந்து பிரசவ காலத்து நல சேவைகள், அப்புறம் குழந்தைகள் மற்றும் சிசு சேவைகள், அடுத்து வளர்கிற குழந்தைகளோட சேவைகள், அடலசன்ட்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தேவையானது. அப்புறம் வந்து காது மூக்கு தொண்டை ENT சேவைகள், அவசர சிகிச்சை சேவைகள், அப்புறம் தொற்று நோய் தொற்றான அதாவது பிபி சுகர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் மாத்திரை கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய வயசானவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறது. அப்புறம் தொற்று நோய் ஃபீவரு கோல்டு அந்த மாதிரி நிறைய இப்போல்லாம் கொரோனாலாம் வந்துச்சு, அந்த மாதிரிக்கான பேசிக் நீட்ஸ் கொடுக்கறது.
நான் இங்கே ஆவடி ஜிஹெச்சில் தான் சார் பிரசவம் பார்த்தேன். கிட்டு எல்லாம் கொடுத்தாங்க சார். பிளட்டு தேவைனாலும் உடனே வர வச்சு பிளட்டு ஏற்றி உடனே சிசரியன் இங்கேயே பண்ணிட்டாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க சார்.
அதே போன்று பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறைன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆவடி ஜிஹெச் பொது சுகாதார மருத்துவமனைக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 37 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்து இன்றைய அந்த பணிகள்லாம் நிறைவடைகிற நிலையில் இருக்குது. 95% முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு சில பணிகள் மட்டும்தான் இருக்குது, அதை முடிச்சிருவோம் வெகு விரைவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் திருவேற்காடு, விளிஞ்சம்பாக்கம், திருவேற்காடுக்கு 60 லட்சம், விளிஞ்சம்பாக்கத்துக்கு 60 லட்சம். அதே மாதிரி திருமலை வயலுக்கு 60 லட்சம், விளிஞ்சம்பாக்கத்துக்கு 22 லட்சம் அதை ஒதுக்கி தந்து அங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுகாதாரத்தை மேம்பட மக்கள் அங்கே மேற்கொண்டு அங்கே போகக்கூடாது. எங்கள் ஜிஹெச்சுக்கு, சென்னையில் ஜிஹெச்சுக்கு கேஎம்சிக்கு போகக்கூடாதுன்ற அளவுக்கு இங்கே நம்ம ஆவடியிலே சுற்றுப்புற சுகாதாரத்தில் பெரு சுகாதாரத்தை பெருக்கொண்ட முன்னுரிமை அடிப்படையில் அந்த மருத்துவ வசதிகளை செய்து தந்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு உண்டு மருத்துவத்துறையில். அதே மாதிரி மேலும் பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நம்ம அவங்களுக்கு தேவையான வென்டிலேட்டர். இப்போ வந்து நம்ம இருக்கக்கூடிய ஆவடி ஜிஹெச்சில் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வென்டிலேட்டர் கிடையாது. அவன் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது அண்ணன் KKSSR இருந்தபோது தான் 18 இருக்கைகள் கொண்ட மருத்துவ இது அமைச்சு. அதுக்கப்புறம் 10 வருஷம் ஒன்றுமே கிடையாது. அண்ணன் KKSR அங்கே மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து ஏற்பாடு செய்தாங்க. ஆனால் கிடையாது. ஆனால் மீண்டும் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வசதிகளை ஏற்படுத்தப்பட்டு மேலும் அது தரம் உயர்த்தப்பட்டு 36 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டு இன்றைய தினம் பார்த்திங்கன்னா அந்த விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு அந்த கட்டணம் உயர்ந்து நின்று அதில் மருத்துவ சுகாதாரங்களை மிக விரைவில் ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையம் காரணமா ஆவடி மாநகராட்சி விளிஞ்சியம்பாக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவில் பயனடைந்திருக்காங்க. இதே ஆவடி மாநகராட்சியில கழிவுநீர் வடிகாலுக்கான திட்டங்களும் பல முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த 2.5 ஆண்டு காலத்துல பல்வேறு இடங்கள்ல கழிவுநீர் வடிகாலுக்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. தற்போது ஆவடி மாநகராட்சி பருத்திப்பட்டு பகுதியில முன்னெடுக்கப்பட்டிருக்க இந்த திட்டம் குறித்து பார்க்கலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நாங்கள் இங்கே குடிஞ்சிட்டு வரோம். போன ஒரு 10 ஆண்டு காலங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் வந்துட்டு அவ்வளோ மழை பெஞ்சாக்க நடக்க முடியாது, ஒரு வாகனம் வர முடியாது, ஒரு சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த அளவுக்குலாம் வந்துட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு கிடந்தோம். ஆனால் வந்து போன மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக அவங்களே வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழைக்கு ஒரு சொட்டு துணி தண்ணி கூட வந்துட்டு இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து ஒரு சுத்தமான ஒரு சிறப்பான ஒரு இதுவாக இருக்குது. பொதுமக்களுக்கு நாங்கள் எந்த விதமான கஷ்டமும் படலை. ஏன்னா எங்களுக்கு இந்த மழை பெஞ்ச ஒரு அடையாளமே தெரியல எங்களுக்கு இந்த வாட்டி. அந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நாசர் அவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே இருந்துக்கிட்டு எங்களுக்கான தேவையான அனைத்து பணிகளையும் மிகச் சிறப்பான, அதாவது எப்படி சொல்கிறதுனே தெரியல எங்களுக்கு, அவ்வளோ ஒரு நல்ல முறையில் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸ்ரீராம் நகர் வந்து உள்ளே நுழைய முடியாது எங்களால். உள்ளே மழை பெஞ்சிச்சுனாக்கா நாங்களாம் ஒரு வார காலம் 10 நாள்லாம் எங்களெல்லாம் வந்துட்டு வெளியிலே வந்து வர நடமாட முடியாது. அந்த மாதிரி இருந்த ஒரு ஏரியாவை இன்றைக்கி ஒரு பாதாள சாக்கடை மாதிரி கட்டி கொடுத்து இந்த நீரேற்றம், அந்த தண்ணி போகிறதுக்கான அந்த வடிகால், இந்த வடிகால் வந்து வெள்ள நீர் வடிகாலை வந்து அமைச்சு கொடுத்து இன்றைக்கி அவ்வளோ சிறப்பாக வந்து எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இருக்கிறோன்னாக்கா அதுக்கு வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியும் அவருடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்முடைய ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நாசர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய பொதுமக்களின் சார்பாகவும் அனைத்து குடியிருப்பு நலவாரிகள் சார்பாகவும் மிக நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் விக்னேஷ். நான் பருத்திப்பட்டில் இருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்ம பருத்திப்பட்டு உள்ள அந்த காவா இருக்குது. ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கும். ஃபுல்லாக தண்ணி நின்று ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நடக்கவே முடியாது. எதுவுமே பாத்ரூம் கூட அங்கேருந்து வர்றது எதுவுமே போக முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இது பண்ணி கொடுத்தது முதல்வருக்கு நன்றி.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை நிறைய பெய்யும், நிறைய தண்ணி நிற்கும். மெயின் எங்களால் வெளியே வர முடியாது. அதாவது வீட்டில் உள்ளவங்க தான் போயிட்டு கடைங்களுக்கு போயிட்டு பால் இதெல்லாம் வாங்குவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க ஒன் டைம் போயிட்டு வெளில போயிட்டு வந்தாங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு தான் வருவாங்க. ரொம்ப கஷ்டம். அந்த துணி கூட காய வைக்கிறதுக்கெலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே மழை நீர் நிறைய நின்றுட்டு இருக்கும்போது தான் நம்ம சிஎம் அவங்க வந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் போனோம். போயிட்டு பார்த்துட்டு அவங்கள நேர்லேயே பார்த்து மனு கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காவா வந்து ஆரம்பித்து வச்சாங்க. காவா ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ மழை பேஞ்சது அப்படிங்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்து அவங்கள எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஒரு மழை பேஞ்ச அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா தண்ணியே கிடையாது. நாங்களே கடைக்கு போனோம். எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்களே வந்து வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கும் சரி எங்கள் குழந்தைங்களுக்கும் சரி இந்த மழையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாகவே இருந்தோம். இந்த கால்வாய் ஏற்படுத்தி கொடுத்த முதல்வர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போது, மீண்டும் ஆட்சி அமர்ந்த போது 2006 மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த தளபதி அவர்கள் வருகை தந்து அவரிடம் முறையிட்ட போது அது வந்து 2008 அடிக்கல் நாட்டப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் சிறப்பான முறையில், ஏன்னா மக்களுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் மிக மிக முக்கியமானது பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் அதே நேரத்தில் பாதாள சாக்கடை திட்டமும் தான் தேவை. அவைகளை அன்றைய தினம் 2008 துவக்கப்பட்டது. கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமர்ந்தவுடன் அந்த பணிகள்லாம் வேகமாக நிறைவேற்றப்பட்டு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயல் பகுதிக்கு மட்டும் 4500 இணைப்புகள் முதல் கட்டமாக கொடுத்துருக்குறோம். இப்போ மீண்டும் 7500 இணைப்புகள் வந்து தயார் நிலையில் இருக்கின்றன. அவை இன்னும் ஓரிரு நாட்களில் ஒரு வாரத்துலேயும் அது மாண்புமிகு அமைச்சர் அவர்களை, உள்ளாட்சித்துறை அமைச்சரை வச்சு அதை நாங்கள் திறப்பதற்கு இருக்கின்றோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 23 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. 23 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு வரலாறு காணாத மழை கடந்த போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு ஏற்பட்ட போது அந்த எல்லா இடத்துலையும் தண்ணீர் கடந்த 10 ஆண்டுகளும் அப்படியே இருந்தது. எல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அங்கங்கே தண்ணி ஸ்டேக்கனாகி கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் நிற்கும் ஆவடி ஹவுசிங் போர்டிலேருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீராம் நகர்லேருந்து சரஸ்வதி நகர்லேருந்து ஆனால் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராஜர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 15 நாளைக்கு தண்ணி நிற்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த நிலைகள் மாறி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் நேரடியாக வந்து ஆய்வு செய்தாங்க.
நேரடியாக அவர் வந்து ஆய்வு செய்து, ஹெலிகாப்டரில் போகல, ஃப்ளைட்டில் பறவை இல்லை, நேரடியாக நடந்தே வந்து அந்த இடத்த வந்து ஆய்வு செய்ததன் அடிப்படையில் ஏறக்குறைய 37 கோடி ரூபாயை ஒதுக்கி தந்து அப்பொழுது உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு போட்டதன் அடிப்படையில் வந்து அந்த பணி வந்து போர்க்கால அடிப்படையில் இந்த ஓராண்டு காலத்தில் முடிக்கப்பட்டு இந்த முறை 63 சென்டிமீட்டர் மழை, தமிழகத்தில் அதிகமான மழை பெஞ்ச இடம் எதுனா ஆவடின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க வானிலை ஆராய்ச்சி மையம். அந்த 63 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 2 மணி நேரத்துக்கு மழை தண்ணியே நிற்காத அளவுக்கு அனைத்து தண்ணிகளும் அமைக்கப்பட்ட வடிகால் மூலம் ஆற்றுக்கு சென்றடைஞ்சு அது போய் கடலில் சேர்ந்துருச்சு. ஆக அந்த அளவிற்கு மாண்பு தமிழக முதல்வர் தாயுள்ளத்தோடு இந்த பகுதியை நேரடியாக ஆய்வு செய்து அந்த பகுதிக்கு 37 கோடி ரூபாய் தந்து 37 கோடி ரூபாய் பணிகள் முடிக்கப்பட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் 234 தொகுதியிலையும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். அதே போன்று எங்கள் தொகுதி மூலம் கவனம் செலுத்தி இன்றைய தினம் அனைத்து பணிகளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றது குடிநீர் பிரச்சனையாகட்டும், காவலா பிரச்சனையாகட்டும், சாலை பிரச்சனையாகட்டும், மருத்துவ வசதியாகட்டும், அதே போன்று பள்ளி கட்டடங்கள் உருவாக்குவது, பள்ளிக்கல்வி மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் பெற்றுத் தருவது போன்ற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்து நம்முடைய தமிழகத்தை எப்படி பார்த்து பொறாமப்படுறாங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய இந்த ஆவடி தொகுதி சிறப்பான முறையில் நாங்கள் வடிவமைச்சு தந்திருக்கிறோம்.
பல ஆண்டு காலமா மக்கள் வைத்திருந்த ஒரு முக்கியமான கோரிக்கை திமுக ஆட்சியில நிறைவேற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட சேக்காடு அப்படின்ற பகுதியில அந்த மக்கள் பயன்படுத்துவதற்காக ஒரு மேம்பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா மக்களுடைய போக்குவரத்து எளிமையாக இருக்கு. அது குறித்து இப்ப பார்க்கலாம்.
ஐயா வணக்கம். என் பேர் சேகர். நான் ஆவடி தொகுதியில் இருக்கிறேன். எங்கள் ஊர் வந்து அண்ணா நகர். இந்த அண்ணா நகர் சுற்றியும் வந்து செந்தமிழ் நகர், கரியப்ப நகர், மாடன்சிட்டி ப்ளஸ் சத்யா நகர், இதுக்கெல்லாம் ஃபுல்லாக கரண்ட்டு பில்லு கட்டணும்னா நாங்கள் ரயில்வே ட்ராக்கை தாண்டி அந்த பக்கம் தான் போனோம். ப்ளஸ் ஒரு ஸ்கூலுக்கு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வரனால நிறைய பிரச்சனை இருந்தது. ரயில்வே ட்ராக்கை தாண்டி வரா மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண சொல்ல நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்தது. அது இல்லாமல் இந்த பக்கம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து போகிறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனாலேயே மக்கள் வந்து இந்த பக்கம் பயன்பாட்டுக்கு அதிகமாக பயன்படுத்தாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு இந்த சப்வே இருக்குது. ப்ளஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மாற்றுத்திறனாளி ப்ளஸ் எல்லாருமே இந்த பக்கம் வந்து சப்வே வழியாக போய் இபி பில்லு கட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வழி நடத்திய எங்கள் முதல்வர் ஐயாவுக்கும் கலைஞர் ஐயாவுக்கும் எங்கள் சட்டமன்ற தொகுதி ஐயா நாசர் அண்ணனுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் சேக்காடுக்கு இடம் இல்லாமல் இருந்தது, சப்வே இல்லை. ரொம்ப காலமாக இது இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த ஆட்சியில் இப்போது இதை திறந்துட்டாங்க. எங்களுக்கு சுலபமாக இருக்குது போயிட்டு வர்றதுக்கெல்லாம்.
இப்போது ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாபிராம் போயிட்டு திரும்பி வரணும் கோபாலபுரத்துக்கு, அதுக்கெல்லாம் ஒரு 6 கிலோமீட்டர் ஆச்சு. இப்போ அது எங்களுக்கு ஃபியூல் கன்சப்ஷனும் ஆச்சு, மைண்டு ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் ஆச்சு. பல காலமாக இது இந்த மக்களோட எதிர்பார்ப்பாக இருந்தது. இது இப்போ பூர்த்தி ஆனதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இது மட்டும் எங்களுக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு இது சேக்காட்டுக்கு உள்ள பின்னாடி இருக்கிற இடம்லாம் இருக்குது. இது இங்கே நிறைய பேருக்கு தெரியாது, அவங்களுக்குலாம் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இது இப்போ பட்டாபிராம் போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் ஆவடிக்கு இப்படியே போயிடுறோம். இது மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. இந்த ஆட்சி நல்லா இருக்குது. அடுத்ததும் வரத்துக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் மேன்மையாக நல்லா பண்ணணும். இந்த ஸ்கூல்லெல்லாம் இங்கே அவங்களுக்கு இன்னும் சௌகரியம், பசங்களுக்கு வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம். இது எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வைடும் இந்த நம்ம ஆட்சியில் சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்துடுச்சுன்னா இந்த சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. இந்த தெரு லைட்டு இதெல்லாம் வந்து இல்லாமல் இருந்த காரணம் இருந்தது. பக்கத்தில் உள்ள ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். உடனே ஏற்பாடு பண்ணாங்க. சந்தோஷம் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்குது.
இல்லை, சேக்காட்டில் தான் நான் இருக்கேன். இப்போ என்னென்னா சேக்காடு, கோபாலபுரம் இந்த சைடில் இருந்தேன்னா கிட்டத்தட்ட அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க மக்கள்லாம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெவல் கிராசிங் தான் இருந்தது. இங்கே லெவல் கிராசிங் இருக்கிறப்போ விடிய காலைல வேலைக்கு போகிறவங்க அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா கேட்டு திறக்க மாட்டாங்க. எமர்ஜென்சி ஏதோ ஒன்று வெளியே அர்ஜென்ட்டுன்னு போகிறப்ப ட்ரெயின் வரத்தை பார்க்காத நிறைய ஆக்சிடென்ட் நிறைய பேர் இறந்துருவாங்க. மாதத்துக்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 5 பேராவது மேக்ஸிமமே டெத் ஆகிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ப்ராப்ளமாகவே தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, ஸோ எமர்ஜென்சினா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாலுமே சரி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு டெத்துனா கூட வெளியே வர்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இப்போ என்னடான்னா இந்த சப்வே ஓப்பன் பண்ணாங்க. சப்வே ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கூல் பஸ், மெயினாக ஸ்கூல் பசங்க வேலைக்கு போகிறவங்க இவங்க எல்லாமே ஈஸியாக வெளியே போகிறதுக்கு நல்லா பாசிபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுற்றின்னு போனோன்னா கோபாலபுரம் போகணும், பட்டாபுரம் வழியாக போயிட்டு வரணும், ஆவடி போயிட்டு வரணும், இதெல்லாம் சுற்றின்னு தான் போகணும். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ நல்லாவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த சப்வே போட்டதால் மக்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல் தான். அதனால் thanks சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சிஎம் சாருக்கும் எம்எல்ஏ சாருக்குமே ரொம்ப நன்றி தான் சொல்லணும்.
இந்த பகுதியிலிருந்து மின்சார கட்டணம் செய்யணும்னா ரயில்வே ட்ராக்கை தாண்டி தான் போகணும். அப்படி ட்ராக்கை தாண்டி போகும்போது முன்ன வர வண்டி பின்ன வர வண்டி தெரியாமல் எத்தனையோ உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் ட்ரெயின் ஏறி போனால் அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டி தான் போகணும். இப்போ இந்த சப்வே போட்டதுனால எந்த விதமான பாதிப்பும் இல்லாத மின்சார கட்டணம் செலுத்துறதுக்கும் ரயில்வே டிக்கெட்டு வாங்குறதுக்கும் இந்த பகுதியிலேருந்து சேக்காடு உள்ளே போகிறதுக்கு கவரப்பாளையம் இல்லாத சோராஞ்சேரி இந்த மாதிரி பள்ளிக்கூடம் விஜிஎன் மேல்நிலைப்பள்ளி ஒன்று அங்கே திறந்துருக்கு. எங்கள் பிள்ளைங்கள்லாம் அங்கே தான் படிக்குதுங்க. ட்ராக்கை தாண்டி தான் போகணும், நின்று போகணும். ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுன்னு பிள்ளைங்க கத்துவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பிரிட்ஜு போட்டதுனால, அண்டர் கிரவுண்ட் போட்டதுனால இந்த அரசாங்கத்துக்கு மிக மிக நன்றி சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். இந்த அமைச்சருக்கும் இந்த எம்எல்ஏ அவருக்கும் தளபதி அவர்களுக்கும் முதல் முதல்ல நன்றி சொல்லி, இந்த ஆட்சி தொடருமேயானால் இன்னும் கூட பல நல்ல திட்டங்கள் இந்த பகுதிக்கு வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து நல்லபடியாக இருப்பாங்கன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் இந்து காலேஜில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே இந்த சப்வே போடாத போது ரொம்ப சுற்றிட்டு வந்துருந்தோம். இப்போ இது போடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கு வசதியாக இருக்குது வரத்துக்கு. ரயில்வே ட்ராக் தாண்டி போயிட்டு இருந்தோம், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வேலைக்கெலாம் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்படியே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ரொம்ப போட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இங்கே மக்கள் வந்து இந்த இந்த பாதம் வந்து போடாத முன்னாடி பாதிப்புக்குழு ரொம்ப அதிகமான ஆக்சிடெண்ட்டுகள் நிறைய நடந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த ஆக்சிடெண்ட்டுகள், பல பிரச்சனைகள், அந்த ஊனமுற்றோர் வர முடியாத சூழ்நிலை இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு முதல் நன்றி சொல்கிறோம். ரெண்டாவது தளபதி நன்றி சொல்கிறோம். அப்புறம் ஆவடி நகர நம்ம அமைச்சர் நாசர் அண்ணனுக்கும் நன்றி சொல்கிறோம். அதுபோல் இங்கே இருக்கிற மக்கள் 4 ஏரி 5 அந்த சோராஞ்சேரி, அணக்கச்சேரி அந்த வர மக்கள் போகிற மக்கள் வர எல்லாருக்கும் இது ஒரு அந்த சபை போட்டது மிக்க மகிழ்ச்சி இருக்குது. இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நல்ல அருமையான திட்டமான இது இப்போ இந்த மக்களோட பெரிய ஒரு எதிர்பார்ப்பான இந்த பிரிட்ஜு வந்து அமைஞ்சது ரொம்ப ஏதுவாக இருக்குது. இன்னும் வர காலங்களில் இந்த பக்கம் ஈபி கட்டுறதோ இல்லை பக்கத்து இப்போ மேட்டுப்பாளையம் போகவோ அப்படி 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் சுற்றின்னு போகிற ஒரு சூழ்நிலை தான் இது நாள் வரையிலும் இருந்தது. இந்த பிரிட்ஜு ஆரம்பிச்சிலேருந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குது.
நாங்கள் மாடர்ன் சிட்டி ஆரம்பித்து 25 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 25 ஆண்டுகளில் நாங்கள் படாத கஷ்டம் கிடையாது. இபி பில் கட்ட முடியாது, ரயில்வே கிராசிங் பண்ண முடியாது, ரயில்வே டிக்கெட் வாங்குறதுக்கு கஷ்டம். இப்படி பல கஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். இப்போ இந்த பிரிட்ஜு வந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கிறது. இதை மாதிரி சிஸ்டங்களை எங்கள் எம்எல்ஏ திரு நாசர் அவர்கள் கஷ்டப்பட்டு இதை கொண்டாந்து எங்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாரு.
ஆவடி சேக்காடு மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஏன்னா அது ஒரு தீவுத்திடல் மாதிரி இருக்கும், தனித்திடலாக தீவாக இருக்கும். அங்கேருந்து மக்கள் இந்த பக்கம் வரணுன்னாக்கா ஒரு பக்கம் ஏரி, மறுபக்கம் ஆறு, அப்படி இப்படி சூழ்நிலை இந்த பக்கம் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஒரு பைக்லேயும் சைக்கிளில் கூட வர முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல ரயில்வே கிராஸை கடந்து தான் இப்படி ஆவடிக்கு பட்டாரம் போகணும் சார், ஆவடிக்கு போகணும்னா அவங்க ட்ராக்கை கடந்து தான் வரணும். அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் 2006 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்றைய தினம் திட்டங்கள் தீட்டப்பட்டு 28.6 கோடியில் அந்த ரயில்வே கீழ்ப்பாலம் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு மாண்புமிகு அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களால் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு 10 ஆண்டுகளும் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு நம்ம 14/9/2023 தான் அந்த பாலத்தை மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் திறந்து வைத்தார்கள். தேவைக்கேற்றவாறு ஒவ்வொரு சூழ்நிலைக்கேற்றவாறு அந்தந்த காரியை செய்வது தான் வந்து வளமான ஆட்சி என்றவர். அந்த அளவுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இன்றைய தினம் சூழ்நிலைக்கேற்ப நம்முடைய ஆவடி நகர மக்களுக்கு முழுக்க முழுக்க ஆட்சிக்கு வந்த உடன் ஏறக்குறைய 2 ஆண்டு காலங்களில் சொன்னதையும் சொல்லாததையும் இன்றைய தினம் சீர் செய்து வருகின்ற ஒரு மகத்தான ஒரு ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சி இன்றைய தினம் நம்முடைய உயிரினும் மேலான தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட ஆட்சி மேலும் மேலும் இருந்து மேலும் தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் அதே நேரத்தில் இந்திய ஒருமைப்பாட்டையும் காக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்களெல்லாம் அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என மக்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி திராவிட மாடல் ஆட்சியில ஆவடி மாநகராட்சியில மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் இதன் காரணமா இன்னைக்கு மக்கள் எந்த அளவு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்றத பத்தி பார்த்தோம். மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.